விதிகளுக்கு புறம்பாக செயல்படும் கல்குவாரியால் பாதிக்கப்பட்டுள்ள ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். திருச்சி மாவட்டம் வையம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அமயபுரம், கருமக்கவுண்டன்பட்டி, ஆனையூர், சுண்டக்காம்பட்டி ஆகிய கிராமங்களுக்கு மத்தியில் சட்டவிரோத கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. அரசு விதிகளை மீறி பகல் இரவு பாராது செயல்படும் இந்த கல்குவாரியால் பாதிப்புக்குள்ளாவதாக கூறி ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். கனரக வாகனங்கள் அதிக அளவில் செல்வதாலும் எந்நேரமும் பாறைகளை உடைக்க வெடிக்கப்படும் அதிக சத்தம் கொண்ட வெடிகளால் வீடுகளில் அதிர்வுகள் ஏற்படுவதாகவும் கிராம மக்கள் புகார் தெரிவித்தனர். திமுக நிர்வாகியின் மனைவி நடத்தும் கல்குவாரி என்பதால் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயங்குவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டினர்.
இந்த குவாரி வந்து இரண்டு பேர்த்தோட பேரில் வந்து முக்கியமாக இயங்குது. அதில் ஒருத்தர் வந்து எஸ்வி ஆனந்தன் அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் வந்து திமுக செயலாளர் எஸ்ஏஎஸ் ஆரோக்கியம் அவங்களோட மனைவி பேரில் வந்து இயங்குது. அதனால நாங்கள் எங்கேயுமே மனு கொடுத்தாலும் அந்த மனுக்கு சரியான முறையில் எங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கல. எங்கள் ரெண்டாயிரம் குழந்தைகளும் கிராம மக்களும் விவசாயத்தை நம்பி மட்டும்தான் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் வந்து தண்ணி வந்து வெறும் அறுபது அடியில் தான் இருக்குது. ஆழ்துளை கிணறுல மட்டும் தான் நாங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீராதாரமாக கிணற்று பாசனமோ இது ஆற்று பாசனமோ ஏரி பாசனமோ எதுவுமே கிடையாது. இந்த தனியார் கல்குவாரியை தயவு செய்து கலெக்டர் அவர்கள் தலையிட்டு எங்களோட மனுவை மறுபரிசீலனை செஞ்சு அந்த குவாரியை நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிறதான் எங்களோட உச்சபட்ச கோரிக்கை.
கிராமங்களில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருவதாகவும் புகார் கூறினர். தங்களது வாழ்வாதாரத்தை காக்க எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று கூறிய கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர்.